ஹலோ.
ஆ வணக்கம் தம்பி.
ஆ வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
என்னண்ணே Facebookல ஒரு லிங்க் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. ஏதோ காதுகுத்து நிகழ்வு போயிருப்ப காவல்துறை ஏதோ மப்பியில வந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சரியா கிளியரன்ஸ் இல்ல. என்ன பிரச்சனைண்ணே?
ஆ
என்ன ரீசன்னு? ஏன்னா இத அப்படியே மக்கள் கொண்டு போலாமா?
சொல்லுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ.
அதாவது நமக்கு அது வந்து நம்ம பொறுப்பாளர் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆர்ஜி மகாலிங்கம் சொல்லிட்டு ஆர்எஸ் மங்கலம் பக்கத்தில் புறாகர் என்ற கிராமத்தில் இருக்கிறாரு.
ஆ.
வந்து குழந்தைக்கு காதணி விழா வச்சுருந்தாரு.
ம்.
என்னுடைய தான் வச்சுருந்தாரு. அதனால நம்ம இங்கேருந்து போனோம்.
ம்.
எப்போதுமே நம்ம இங்கேருந்து போகும்போது அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே போகும்போது அந்த அங்கே எஸ்பி எஸ்பி இன்ஸ்பெக்டர் யாருக்காவது நம்ம தகவல் சொல்லி தான் போவோம்.
ம்.
அங்கங்கே ரிசீவ் பண்ணிக்கிடுவாங்க, ரூட்டை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ.
நம்ம ஒரு முறை ஒரு சில முறைகள் போகும்போது அவங்க சும்மா பேருக்கு கடமைக்கு வண்டியை போட்டு ஒரு போலீஸை போட்டு அனுப்பிவிடுற மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அதனால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வட்டம் தகவல்லாம் சொல்லலை, நம்ம பாட்டில் நேராக போயிட்டோம்.
அ. ஆ.
அங்கே நமக்கு நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் விசேஷத்தை முடிச்சிட்டோம். கிளம்புற நேரத்துக்கு வண்டியை எடுக்க சொல்லிட்டேன்.
ஆ.
முன்னாடி நமக்கு நம்ம வண்டிக்கு முன்னாடி இன்னொரு வண்டியில் வந்து ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு தகராறு பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆ.
அப்போ அந்த அந்த வண்டி போனால் தான் நம்ம போக முடியும்.
ஆ.
இப்போ சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே அன்வர்னு சொல்லிட்டு ராம்நாட்டில் இருக்கிறாரு, தொழில் பண்ணக்கூடியவர்.
ஆ. ஆ.
அவர் வந்து இந்த விசேஷத்துக்கு வந்திருக்கிறார். அவரையே தலைமையில் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறார் தம்பி.
ஆ.
அவரை வந்து அவர் ஃபேமிலியோட வந்திருந்தார். ஃபேமிலியோட வந்து காரை எடுக்க விடாமல் நிப்பாட்டிக்கிட்டு இறங்குங்க, உங்க ஏதோ வாரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
ம். ம். ம்.
ஏங்க நீங்கள் யார் யாருன்னே தெரில, ஒரு சிவில் ட்ரெஸ்ஸில் வந்து நின்றுக்கிட்டு கீழே இறங்குங்கன்னா நான் எப்படி இறங்குறது?
ம்.
அதெல்லாம் இறங்க வாரண்ட்டு பெண்டிங் இருந்துச்சுன்னா நான் அதை ரீகால் பண்ணிக்கிறேன், டீட்டெயில் சொல்லுங்கள், நான் ரீகால் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு.
ம்.
ரீகால் பண்ணுறதுக்கு தகவல் சொல்கிறதுக்காகலாம் வரல, நீ கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு இது பண்ணுறாங்க.
ம்.
அவர் அவங்க குழந்தைகளோட வந்திருக்கிறாரு.
ஆ. ம்.
அது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த வண்டி மூவ் ஆகலைன்னு சொன்ன உடனே வண்டிக்குள்ளே இருக்கிறாங்க தம்பி பொறுப்பாளர்லாம் டென்ஷன் ஆகி இறங்கி என்னடான்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க.
ம்.
போனால் அவர் போலீஸ்னா சொல்கிறாரு, ஆனால் போலீஸ் ட்ரெஸ்ஸில் இல்லை.
ம். ஆமா பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தேன்.
நம்ம கார்டை கொடுங்கன்னு சொன்னால் கார்டை பாக்கெட்லேருந்து எடுக்கிறாரு, ஆனால் காமிக்க மாட்டேங்கிறாரு, பின்னாடி வச்சுட்டாரு.
ம்.
பேர் என்ன, உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஸ்டேஷன்லேருந்து வர்றீங்கன்னா பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏதோ ஒரு பேரை சொல்கிறாரு, அதை சரியாகவும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
நமக்கு சந்தேகம் வருது.
ம்.
சந்தேகம் வந்த உடனே இங்க வாங்க, நீங்க ஒண்ணு போலீஸ் ட்ரெஸ்ல வந்திருக்கணும், போலீஸ் ஏன்னா உங்க பேரு உங்க கோடு எல்லாம் இருக்கு, நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
எந்த ஸ்டேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்ம அது என்னன்னு பாத்துக்கலாம்.
ம்.
வேற யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, காரை காட்ட காரை காமிக்க மாட்டேங்கிறீங்க, சிவில் ட்ரெஸ்ல வந்துக்கிட்டு அதுவும் ஒரு விசேஷம் நடக்கிற இடத்துக்குள்ள வந்துக்கிட்டு நீங்க வந்து இது மாதிரி வந்து மல்லு கட்டுறது வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து இது பண்ற சீர்குலைக்கிறது மாதிரி.
ம். ம்.
நீங்க அவர் மேல என்ன நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னாலும் சரி, வாரண்ட் பெண்டிங் இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க, வெளியில வச்சு பண்ணுங்க.
ம்.
மகாலுக்கு வந்திருக்கிறாருல, மகால்ல இருந்து வெளியில வந்தா லெஃப்ட் ரைட்டு ஒரே ரோடு, லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் போக முடியும்.
ம்.
அங்கிட்டு வச்சு நீங்க மறைச்சு நீங்க செக் செக் பண்ணி அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னவும் பண்ணிக்கோங்க.
ம்.
இங்க எதுவும் கரைச்சல் பண்ணாதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்றேன்.
ம்.
கிளம்புங்கன்னு சொன்னா என்னைய கிளம்பு சொல்லுங்க, நீ யாரு, நீ கிளம்பியா அப்படின்ற.
ம்.
நீ கிளம்பியான்னு சொன்ன உடனே ஒருமையில பேசின உடனே பொறுப்பாளர்கள்லாம் போய் அடிக்கிறது மாதிரி போயிட்டாங்க.
ம்.
விசேஷம் எங்க விசேஷம், நீ எங்களை கிளம்புன்னு சொல்ற, நீ வெளில போன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு எல்லாரும் கிளம்புன உடனே அப்புறம் அவர் கொஞ்சம் வெளியில வந்துட்டார் ரோட்டுக்கு.
ம்.
வெளியில வந்த உடனே அன்வர் அவரை வந்து வண்டியை விட்டு கீழே இறங்கி நீங்க உள்ள மண்டபத்துக்குள்ள போங்க, உட்காருங்க, அப்புறம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு அவரை உள்ள போக சொல்லியாச்சு.
ம். ம்.
அவர் உள்ள போயிட்டாரு. உள்ள போனா உள்ள போய் உட்காந்துருக்கிறாரு. அங்க மண்டபத்துக்குள்ளேயும் மறுபடியும் போலீஸ் போறான்.
ம்.
மூணு பேர் வந்திருப்பாங்க போல இருக்கு, மூணு பேருமே மப்பி.
ம்.
மூணு பேர் யூனிஃபார்ம் இல்ல, பேட்ச் இல்ல, நம்பர் இல்ல, ஐடி கார்டு கேட்டா காமிக்க மாட்டேங்கிறான்.
ம்.
போலீஸ் எந்த எஸ்பி டீமா இல்ல இப்போ ஸ்டேஷனா என்னன்னு கேட்டா அது சொல்ல மாட்டேங்கிறான்.
ம்.
அப்ப நமக்கு சரி இப்ப வேற ஏதாவது சிக்கல் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிதான் இவங்க முறையா நீங்க எந்த தகவலும் சொல்லலைன்னா நீங்க உள்ள வர வெளியில போங்க, வெளியில அவர் வந்ததுக்கு அப்புறமா நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க, விசேஷத்துக்குள்ள நீங்க சீர்குலைக்க கூடாதுன்னா அது கேட்க அதை மீறி நாங்க அப்படித்தான் செய்வோம், நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி வர்றான்.
ம். ம். ம்.
மண்டபத்துக்குள்ள உள்ள வந்து அவர் போய் கரசல் பண்றான். விசேஷத்துக்கு வந்தவங்க எல்லாம் ஐயோ எதுக்குடா வந்தோம், ஏதோ பிரச்சனை போல இருக்கே அப்படின்னு மாதிரி சாப்பிட்டவங்க பாதியோட முடிச்சுட்டு எந்திரிச்சு வெளில ஓடுறாங்க, உட்காந்துருந்தவங்க வெளில ஓடுறாங்க, மொய்யல் அப்படியே கிளம்பி போறான்.
ம். ம்.
அந்த விசேஷத்தையே வந்து ஒரு சீர்குலைச்சது மாதிரி, திட்டமிட்டு சீர்குலைச்சது மாதிரி ஆயிப்போச்சு.
நேத்து
அன்வர் அன்வர் வந்து அவர் வந்து அவர் ராம்நாட்டுல சொந்தமா வீடு இருக்கு, தான் இருக்கு.
ஆ. ஆ.
அவர் நாலு மாசமா வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம், வாரண்ட் பெண்டிங் இருக்குன்னு சொல்றது வந்து பொய்.
ஆ.
நாலு மாசமா வாரண்ட் பெண்டிங்ல இருந்திருக்கலாம், ஆனா இவங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றது பொய்.
ஆ.
இப்பவும் இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் அந்த வீட்டு ஊருக்கு தான் போயிருக்கிறாரு, அவங்க வீட்டுல தான் இருக்கிறாரு.
ஆ.
அப்படி இருக்கும்போது திருமணம் அந்த காதணி விழா மண்டபத்துக்குள்ள வந்து இவங்க கரைசல் பண்ணது, இந்த மகாலிங்கத்தினுடைய காதணி விழாவை வந்து சீர்குலைக்கணும்னு வேற யாரும் நினைச்சு அதுக்கு வந்து இந்த இவங்க சப்போர்ட் பண்ணி வந்து பண்றாங்களா
ம். ம்.
இல்ல அவர் அன்வரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ஃபங்க்ஷன்ல வச்சு அவரை அசிங்கப்படுத்துறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் போலீஸ் சீருடையோட வந்திருந்தா நம்ம அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க போறோம், அவங்க கேட்குற தகவலை சொல்ல போறோம். இல்லை அவரை போனா கூட அதை நம்ம முறைப்படி சட்டப்படி என்ன செய்யணுமோ செய்ய போறோம். அவங்க வந்து சட்ட விரோதமா வந்து அவங்க டியூட்டில இருக்காங்களா இல்லையா எதுவுமே தெரியல. யூனிஃபார்ம் காமிக்க மாட்டேங்கிறாங்க, பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்க வேலை பார்க்குறீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா அது முடிஞ்சு போச்சு. நான் எனக்கு அடுத்த அடுத்தடுத்து நிறைய ஃபங்க்ஷன் இருந்ததுனால பொறுப்பாளர் சொல்லிட்டு வந்தேன். மறுபடியும் அந்த சத்தம் போட்டுக்கிற வேண்டாம், அவர் அவங்க ஏதாவது பண்ணிக்கிறதா இருந்தா அவர் மகாலை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க பண்ணிக்கிட்டான். உள்ள வந்து வரக்கூடாது, உள்ள வரக்கூடாதீங்க, விசேஷத்தை நீங்க தொடர்ந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற நிகழ்ச்சி இருக்கு, தேவகோட்டையில ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அடுத்த நான் கிளம்பிட்டேன். ஆனா இப்ப மறுநாள் இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்கா போலீஸை வந்து பணி செய்ய விடாம தடுத்ததா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா தகவல் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு நாலு அஞ்சு பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா நியாயமா பார்த்தா நான் நம்ம தான் வந்து அவங்க மேல புகார் கொடுக்கணும். சீருடை இல்லாம, பேர் இல்லாம, கார்டு இல்லாம, எதுவுமே இல்லாம ஒரு ஒரு விழா நடக்குது. அந்த விழா நடக்கிற இடத்துக்குள்ள அத்துமீறி உள்ள நுழைஞ்சு அதை சீர்கூடிய விதத்துல சாப்பிட்டுட்டு இருக்கவன் இலைய மூடிட்டு போறான், மொய் எழுதுறவன் கிளம்பி ஓடுறான், உள்ள உட்கார்ந்தவன் எந்திரிச்சு ஓடுறான். இதை அந்த விஷயத்தை செஞ்சது ட்ரெஸ் பாஸ் ஆனது அவங்க. அவங்க மேல நியாயமா வந்து நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க சொல்லி இப்ப நம்ம புகார் கொடுத்துருக்கு.
சரி சரி.
அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா வேணா அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்தது மாதிரி ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கொடுத்த இதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கலைனாக்கா இதை நம்ம அடுத்த கட்டமா இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய சொல்லியும் போட போட்டிருக்கிறது வந்து அவங்க பொய் வழக்கு அவங்க மேல போது அதை சமாளிக்கிறதுக்காண்டி நம்ம தரப்புல உள்ள இளைஞர்கள் மேல போட்டிருக்காங்க. வழக்கை ரத்து செய்யணும். சம்பந்தப்பட்ட அந்த சீருடை இல்லாம எந்த முறையான தகவல் இல்லாம வந்து ட்ரெஸ் பாஸ் ஆகி உள்ள வந்து அட்டூழியம் பண்ண அந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா நம்ம எடுக்க வலியுறுத்தி நம்ம அதுக்கான உரிய போராட்டங்களை நம்ம எடுப்போம்.
சரிங்க சரி சரி. அதான் சரி பார்த்தேன், பார்த்தா கொஞ்சம் ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் வைரலாக போயிட்டு எனக்கு ரெண்டு மூணு பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலண்ணே, இது என்ன டீட்டெயில் தெரியல, முழுமையா இல்லை. ஆனால் வந்துட்டு ஏன் தேவையில்லாம கல்யாண விஷயத்துல வந்து நீங்க கைது பண்ணி வெளியில வச்சு கைது பண்ணீங்கன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா எதனால அப்படின்றது தெரியல, கொஞ்சம் அதை விசாரிச்சு நம்ம சேனல்ல போட்டு விடுங்க அப்படின்னாங்க.
அவர் காவல்துறைக்கு நம்ம ராம்நாடு எஸ்பிக்கு சொல்ற ஒரே தகவல் இதுதான். அங்க வந்து அவங்க வந்தவங்க யாரும் முறை ஒரு ஆளாவது யூனிஃபார்ம்ல வந்திருந்தா அந்த பிரச்சனை இல்லை. வந்தவங்க மூணு பேருமே சிவில் ட்ரெஸ், யூனிஃபார்ம் கிடையாது. கார்டை கேட்டால் கார்டை காமிக்க மாட்டேங்கிறாங்க, பேரை கேட்டா பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்க வேலை பார்க்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்ப அவங்க போலீஸ்ன்னு நம்ம நினைக்கிறதா இல்ல பொறுக்கின்னு நினைக்கிறதா?
ஆ.
நமக்கு டவுட் வரும்ல.
கண்டிப்பா.
அப்ப நம்ம நம்ம வந்து முறையா தான் நம்ம கேட்கறோம். இங்க வாங்க, இந்த மாதிரி வந்திருக்கீங்க, எந்த காமிக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
சரி, இப்போ நீங்க உள்ள வராதீங்க, நீங்க வெளியில போய் நில்லுங்க, ஒரு நூறு மீட்டர் தள்ளி கூட நில்லுங்க, அவர் வெளியில வரும்போது வச்சு நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க
ம். ம்.
அப்படின்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ள உள்ள வரான்.
ம்.
அப்ப வந்து இது ஏதோ திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சி சீர்குலைக்கிறதுக்கு வந்தது மாதிரியே இருக்கு.
சரிங்க.
நம்ம நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், எடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
சரிங்கண்ணா.
எடுக்கலைன்னா நம்ம எடுக்க வலியுறுத்தி நம்ம போராட்டம் எடுப்போம்.
சரிண்ணா. ஓகேண்ணா.
ம்.
ஆ.